வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல்கள் அறுபத்தி ஒன்று முதல் எண்பது வரை. வரையற் றவுணர் சிரமற்று வாரிதி வற்றச்செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்ச பூதமுமற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்று இருக்குமக் காட்சியதே. கரையற்று இருளற்று எனதற்று இருக்குமக் காட்சியதே. ஆலுக் கணிகலம் வெண்டலை மாலை அகிலமுண்ட மாலுக் கணிகலம் தண்ணந்துழாய் மயிலேறுமையன் காலுக் கணிகலம் வானோர் முடியும் கடம்புங்கையில் வேலுக் கணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. வேலுக் கணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. பாதித் திருவுருப் பச்சென்றவர்க்குத்தன் பாவனையை போதித்த நாதனை போர்வேலனைச் சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுதுருகி சாதித்த புத்தி வந்தெங்கே எனக்கிங்கன் சந்தித்ததே. சாதித்த புத்தி வந்தெங்கே எனக்கிங்கன் சந்தித்ததே. பட்டிக்கடாவில் வரும் அந்தகாவுனை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன் வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டிப் புறப்படடா சத்தி வாளெந்தன் கையதுவே. கட்டிப் புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே. வெட்டுங்கடாமிசைத் தோன்றும் வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள். எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட வெட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.
நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே. ஏற்கும் அவர்க்கு இடையென்னின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. வேல்குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியை குறுகிப் பணிந்து பெறக் கற்றிலேன் மத கும்பகத்து அருகச் சிறுகச் சங்கிராம சயில சரசவல்லி இறுகத் தழுவும் கடகாசல பன்னிரு புயனே. இறுகத் தழுவும் கடகாசல பன்னிரு புயனே. சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு உகம்போய்ச் சகம்போய் பாடும் கவுரி பௌரி கொண்டாடப் பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. ஆடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. தந்தைக்கு முன்னந் தனிஞான வாளொன்று சாதித்தருள் கந்த சுவாமி எனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்திப் பொழுதென்னை என் செய்யலாம் சக்தி வாளொன்றினால் சிந்தத் துணிப்பன் தனிப்பெருங்கோப திரிசூலத்தையே. சிந்தத் துணிப்பன் தனிப்பெருங்கோப திரிசூலத்தையே. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என்னாஞ்சிவ யோகமென்னும் குருத்தை அறிந்து முகமாருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்துங் கண்டீர் முத்திகை கண்டதே. கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டீர் முத்திகை கண்டதே.
சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ் நூல்விரித் தோனை விளங்கு வள்ளி காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனை தன்வசத்தே ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே. ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே. அரா புனை வேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் குரா புனை தண்டை அந்தாள் தொழல் வேண்டும் கொடிய ஐவர் பராக்கரல் வேண்டும் மனமும் பதைப்பரல் வேண்டுமென்றால் ராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. ராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பார்தாள் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியே. நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாடாளனே தென்தணிகை குமர நின் தண்டையந்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. சேல்வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரஞ்சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்திற்கட்டு நூல் வாங்கிடாதன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
கூர்கொண்ட வேலனைப் போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கள் போர்கொண்ட காலனுமைக் கொண்டு போமன்று பூம்பனவும் தார்கொண்ட மாதரும் மாளிகையும் பண சாளிகையும் ஆர்கொண்டு போவரையோ கெடுவீர் நும் அறிவின்மையே. ஆர்கொண்டு போவரையோ கெடுவீர் நும் அறிவின்மையே. பந்தாடு மங்கையர் செங்கையர் பார்வையில் பட்டுழலும் சிந்தாகுலந்தனை தீர்த்தருள்வாய் செய்யவேல் முருகா. கொந்தார் கடம்பு புடை சூழ் திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. மாகத்தை முட்டிவரு நெடுங்கூற்றவன் வந்தாலென் முன்னே தோகை புரவியிற் தோன்றி நிற்பாய் சுத்த நித்த முத்தி. தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணிதன் பாலகனே. பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணிதன் பாலகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.